வணக்கம் and welcome to Mister Truth and Myth. நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு வழியாக குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. ஸோ எப்படா இந்த குரு பெயர்ச்சி வரும், எப்படா நம்ம வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எல்லாருக்குமே யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக இந்த தடவை குரு பெயர்ச்சி வருதுங்க. ஏன் இந்த தடவை வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிலையுமே இந்த குரு அப்படிங்கிறவர் 10 மாதத்துலேருந்து 12 மாதம் வரைக்கும் இருப்பாருங்க. ஏன்னா இது வருட கிரகம் அப்படின்னு வந்து சொல்லணும். ஸோ மினிமம் 10 மாதம் வந்து தங்கியிருப்பாருங்க. அப்படி ஒவ்வொரு ராசிலையும் 10 10 மாதம் கடந்து போகும்போதும் பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த குரு சுக்கிரனோட வீடான ரிஷபத்துக்குள்ளே போகிறது ரொம்பவே சிறப்பான ஒரு நிகழ்வு அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன்னா அசுர குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்கு எல்லா வகையிலுமே ஈக்குவலான ஒரு கிரகத்தோட வீட்டுக்கு வந்து இந்த குரு பகவான் போகும்போது முக்கியமாக சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்க, திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோம், ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு கட்ட முடியலன்னு சொல்லி சுப நிகழ்ச்சிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இப்போ தான் இந்த தமிழ் புத்தாண்டு குரோடி வருடம் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதற்குமே நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம், மேலே லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இந்த புத்தாண்டோட ஆரம்பத்திலேயே இந்த குரு பெயர்ச்சியும் நடந்து எந்தெந்த ராசிகளுக்கு யோகமான சூழ்நிலையும், யார் யாருக்கெல்லாம் திருமணம் நடக்கும், யார் யாருக்கெல்லாம் வந்து வீடு கட்டக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்கணும். ஸோ மற்ற ராசியை விட இந்த குரு சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக யோகமாக நீண்ட காலம் வரைக்கும் அது தங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு 9 மற்றும் 10ஆம் பாவ அதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வரன் பார்த்தீங்கன்னா 10ஆம் பாவத்திலேயே உட்காந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இன்னும் அதிக அளவுக்கு வேலை செய்யுங்க. ஸோ ஜென்மத்தில் குரு வந்து 5, 7, 9 அப்படிங்கிற பாவங்களை பார்க்க போகிறாரு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் குழந்தை யாருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ கடந்த 2 வருஷத்தில் கட்டாயம் அவங்களுக்குலாம் குழந்தை கிடைக்கும். திருமணத்தை கூட அடுத்து தள்ளி வைப்போம். ஏன் அந்த குழந்தையை பற்றி பேசணும் அப்படின்னா, இவ்வளோ நாள் உங்களுக்கு 5ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய குழந்தை ஸ்தானத்தில் கேது போய் உட்காந்துருந்தார். ஸோ கேது வந்து சுபகிரகங்களோட பார்வை இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறனாலையும் இப்போ உங்களுக்கு ராசிக்கு வந்திருக்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா 5ஆம் பார்வையால் அந்த கேதுவை பார்த்துருவாரு அப்படிங்கிறனால கட்டாயம் குழந்தை பேரு அப்படிங்கிறது கிடச்சிருங்க. அதே மாதிரி கௌரவம் அப்படிங்கிறது கிடைக்கும். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா கௌரவத்தில் பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த நமக்கு புதுசாக கௌரவம் அப்படிங்கிறது கிடைக்கும். இவ்வளோ நாள் நம்மளை ஏளனமாக பேசின எல்லாருமே நம்மளே ரொம்பவே கௌரவமாக பார்ப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக மேலே ஏறி வந்துக்கிட்டே இருக்கும். திருமண தடை இருக்கிறவங்களுக்கு விலகி திருமண தடையையும் குரு 9ஆம் பார்வையால் வந்து 9ஆம் பாவத்தை பார்த்துருவார் அப்படிங்கிறால கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கொஞ்சம் கௌரவ சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து முன்னேறிக்கிட்டே போகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கோயில் காரியங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, எதிரி கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு உங்களோட ராசிக்கு வர்றதும் அவர் உங்களுக்கு 8ஆம் பாவ அதிபதியாக வராரு அப்படிங்கிறனால, அதாவது வந்து உங்களோட ராசிக்கு 8ஆம் பாவ அதிபதி குரு உங்களுக்கு இப்போ ஜென்மத்திலே வராரு அப்படிங்கிறனால உடல் நலத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். முக்கியமாக கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, கொழுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதிப்பு அப்படிங்கிறத கொடுக்கும். உடம்பு போக போக குண்டாகிக்கிட்டே போகும். அதிக டயர்னஸ் அப்படிங்கிறத கொடுக்கும், அலைச்சல் அப்படிங்கிறத கொடுக்கும். அதனால் ஹெல்த்து கான்சியஸ் போய் ஹெல்த்து மேலே அதிக முக்கியத்துவத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த விஷயத்தை வந்து நீங்கள் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இல்லைனா ஹெல்த்து ரொம்பவே உங்களைய பிரச்சனை கொடுத்து பாடாக படுத்தி எடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே யோகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். தாராளமாக 90 மதிப்பெண் 95 மதிப்பெண்கள் கொடுக்குற அளவுக்கு கூட யோகமாக தான் இருக்குது. மிச்சம் இருக்க 5 மதிப்பெண்கள் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி 8ஆம் பாவாதிபதி ராசிக்கு வராரு அப்படிங்கிறனால அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும். டேக்ஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வருமான ஏய்ப்பு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ரொம்பவே கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா இதனால கௌரவம் கூடுறதுக்கான நேரம் வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா கௌரவத்தை சுத்தமாக போட்டு பார்த்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து 8ஆம் பாவ அதிபதி ராசிலேயே இருக்கார். அப்போ உடம்புல ஹெல்த் ரீதியாக பிரச்சனையை கொடுத்து நம்ம சம்பாதிக்கக்கூடிய நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்குவோம். அப்போ நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நார்மலாகவே நம்ம சொல்கிறதுனா சனியோட ஆதிபத்தியம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நேர்மையாக வேலை செஞ்சீங்க அப்படின்னா யோகத்தை அள்ளி தெளிச்சுட்டு வந்து போயிடுவார். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்யும்போது நிறைய உதவி செய்யுங்க. அதே மாதிரி நேர்மையாக இருந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு 11ஆம் பாவத்தில் பார்த்தீங்கன்னா ராகு ப்ளஸ் செவ்வாய் உட்காந்துருக்காரு. ஸோ இந்த செவ்வாய் வந்து மாறிடுவார். பட் இந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய சூழ்நிலையில் ராகு கூட செவ்வாய் போய் உட்காந்துருக்கு அப்படிங்கிறனால நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா 12ஆம் பாவ அதிபதி 11ஆம் பாவத்தில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செலவு செஞ்சு தேவையில்லாத காசு பணம் விரயமாகிறதுக்கு உண்டான நேரம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கனாலே போதும், ரொம்பவே யோகமாக இருக்கும். அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வரி ஏய்ப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். ஜிஎஸ்டி, டேக்ஸ் இது சம்மந்தப்பட்ட விஷயம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்கனாலே ரொம்பவே நல்லபடியாக ஒரு அமோகமான நேரமாக 95 மதிப்பெண்கள் கொடுக்குற அளவுக்கு யோகமான ஒரு நேரமாக தான் இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ரிஷபராசிக்கு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் பெருமாளை வந்து கெட்டியாக பிடிச்சிக்கணுங்க. ஏன்னா உடல் நலத்தில் அதிக பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ என்னதான் சனி உங்களுக்கு யோக காரகனாக இருந்தாலும் நார்மலாகவே சனி கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பாரு அப்படிங்கிறனாலையும் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் நார்மலாகவே உடல்நல பாதிப்பு வரும் அப்படிங்கிறாலையும் பெருமாளை கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஸோ உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஃபேமஸான கொஞ்சம் பழங்கால பெருமாள் கோயிலாக இருந்தால் ரொம்பவே சிறப்பு. ஸோ அங்கே போய் பெருமாளை வந்து கும்பிட்டுக்கோங்க. நவகிரக சன்னதிக்கு போய் உங்களோட ராசிநாதனான சுக்கிரனையும் ஒரு தடவை கும்பிட்டுட்டு அவருக்கும் அர்ச்சனையை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே யோகமாக அமையும்.